வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், கொழும்பு துறைமுக மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 8 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பில்தான். ஜூலை 13, 2024ஆம் ஆண்டன்று கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போது கொழும்பு துறைமுகத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் முதன்முறையாக மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. நீதிமன்றத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நீதவான் பண்டார இளங்கசிங்க முன்னிலையில் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை குறித்த இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. கொழும்பு துறைமுக மனித புதைகுழியின் முதற்கட்ட அகழ்வு பணியின் பின்னர் செப்டம்பர் 13ஆம் தேதி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இலங்கை தலைநகரின் உயர் பாதுகாப்பு வலய பகுதியில் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட வெகுஜன புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் மூன்றாவது நாளில் 2 பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதை அடுத்து பணிகள் ஒத்திவைக்கப்பட்டன. அத்தோடு தோண்டி எடுக்கப்பட்ட 2 எலும்புக்கூடுகளும் போலீஸ் பாதுகாப்பில் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் சோமதேவா குறிப்பிட்டுள்ளார்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு 28ஆம் தேதி தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போது மாலை வேளையில் அங்கு சென்ற ஊடகவியலாளர்கள் அதற்குள் மேலும் மனித எலும்புகள் இருப்பதை அறிந்து கொண்டனர். புதைகுழியை முழுமையாக அகழ்வதற்கு இன்னும் ஒரு மாத காலம் ஆகும் என கூறும் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அதற்கான செலவின மதிப்பீட்டை துறைமுக போலீசாரிடம் ஏற்கனவே சமர்ப்பித்துள்ளார்.
இந்நிலையில் கொழும்பு துறைமுக பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட மனித புதைகுழி அகழ்வாராய்ச்சியில் 8 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அகழ்வாராய்ச்சியை மேற்பார்வையிடும் ஆலோசகரான சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மூன்றாவது கட்ட அகழ்வாய்வு அக்டோபர் 17ஆம் தேதி தொடங்க உள்ளது. எச்சங்களின் தோற்றம் மற்றும் சூழல் பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறிய அதிகாரிகள் தொடர்ந்து கண்டுபிடிப்புகளை ஆராய்ந்து வருகின்றனர். இந்த பாரிய புதைகுழி தொடர்பான அகழ்வு மற்றும் விசாரணைகள் கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி சுனில் ஹேவகே மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்றைய காணொலியில் கொழும்பு துறைமுக மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 8 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.